நான் செத்தா என் உடம்ப கூட இந்த சினிமாக்காரர்களிடம் கொடுக்காதீங்க, தியாகராஜ பாகவாதரின் கடைசி ஆசை. சினிமாவில் யாரும் தொட முடியாத உச்சத்தை தொட்டு பிறகு அங்கிருந்து சறுக்கி விழுந்தவர் தான் முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர். லட்சுமிகாந்தன் என்பவரோட கொலை வழக்குல இருந்து விடுதலையாக்கி சுமார் 2 வருஷம் சினிமாவில் நடிக்காம இருந்த அவரு அதற்கு பிறகு நடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா முன்ன இருந்த வரவேற்பு அவருக்கு பின்னால இல்ல. இதற்கு காரணம் இந்த 5 ஆண்டுகள்ல வேறு சில சூப்பர் ஸ்டார்கள்லாம் புதிதா உருவாக ஆரம்பிச்சாங்க. பாகவதர் தான் கதின்னு கிடந்த சில தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் போன்ற திரையுலகினர்கள்லாம் அவரை அதுக்கு பிறகு பெருசா கண்டுகல. இதனால சிறையில இருந்து வந்ததுக்கு பிறகு அவர் நடிச்ச 5 படங்கள்ல 2 படம் தான் ஓரளவு ஓடுச்சு. அவர் கடைசியா நடிச்ச படம் சிவகாமி. இந்த படத்துடைய ஷூட்டிங்கிற்காக அவர் கோவிலேயே தங்கியிருந்தாரு. கண் பார்வை குன்றி வசனங்களை படிக்க முடியாம ரொம்பவும் திணறினாரு. இந்த நிலையில தான் பொள்ளாச்சியில இருந்த போது சக்கரை வியாதிக்கு அவர் சாப்பிட்ட ஒரு மருந்து யமனா மாறிடுச்சு. திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க. இங்க அவரை காப்பாத்துறது கஷ்டம், மெட்ராஸுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. மெட்ராஸுக்கு கொண்டு போன நிலையில 1959ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி பாகவதர் இறந்துட்டாரு. இந்த விஷயம் எதுவும் சினிமாக்காரங்க யாருக்கும் தெரியாது. இந்த நிலையில அவரோட உடலை எடுத்துட்டு அவங்க குடும்பத்தினர் திருச்சி புறப்பட்டாங்க. இந்த விஷயம் லேட்டா தான் அப்போ எம்ஜிஆருக்கு தெரிஞ்சது. எம்ஜிஆர் அப்போ வளரும் நடிகரா இருந்தாரு. பாகவதர் எம்ஜிஆர் மேல ரொம்ப பாசமும் வச்சிருந்தாரு. இந்த நிலையில நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனை கூப்பிட்ட எம்ஜிஆர் பாகவதர் உடலை திருச்சிக்கு எடுத்துட்டு போறாங்க. சென்னையிலேயே அடக்கம் செஞ்சா அவருக்கு புகழ் இன்னும் கூடும், அதனால அவங்க குடும்பத்துக்கிட்ட பேசுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. எஸ் எஸ் ராஜேந்திரன் ஆஸ்பத்திரிக்கு போறதுக்குள்ள உடலை எடுத்துக்கிட்டு கார்ல அவங்க ஏற்கனவே கிளம்பிட்டாங்க. அவங்கள தாம்பரம் பக்கத்துல விரட்டி பிடிச்ச எஸ் எஸ் ராஜேந்திரன் எம்ஜிஆர் சொன்ன விஷயத்தை பத்தி சொல்லி இருக்காரு. ஆனா இதை அவங்க குடும்பம் ஏத்துக்கல. அவங்க உடலை திருச்சி கொண்டு போய் அடக்கம் செஞ்சாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பாகவதர் கடைசி காலத்துல cinema துறையை சேர்ந்தவங்க மேல ரொம்பவும் கோபமா இருந்திருக்காரு. இதனால நான் செத்தா என் உடம்ப சினிமாக்காரர்கிட்ட கொடுக்காதீங்கன்னு குடும்பத்தார்கிட்ட சொல்லி இருந்ததா கூறப்படுது. அதனாலதான் நடிகர் எம்ஜிஆர், சிவாஜி போன்றவர்களோட உடல்கள்லாம் சென்னையில அடக்கம் செய்யப்பட்டிருக்க நிலையில பாகவதர் உடலு திருச்சியில அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. பன்னீர்ல குளிச்சு பட்டு உடை அணிஞ்சு தங்கத்தட்டுல சாப்பிட்ட ஒரு நடிகரோட கடைசி காலம் இப்படிதான் சோகத்துல முடிஞ்சது.